கோவையில் பிரபல பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் கோவை வடவள்ளி அடுத்த பாளையம் பகுதியில் பத்ம சேஷாத்ரி பள்ளி பி எஸ் செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் நிலையில் வடவள்ளி போலீசார் பள்ளிக்கு சென்று விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர் மேலும் பள்ளியில் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசாரும் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர் இந்த தகவல் பரவிய நிலையில் பதற்றமடைந்த குழந்தைகளின் பெற்றோர் குழந்தைகளை அழைத்து செல்வதற்காக பள்ளி முன்பாக திரண்டு பதற்றத்துடன் குழந்தைகளை அழைத்து சென்றனர் மேலும் பள்ளி வாகனங்களில் வரும் குழந்தைகளும் உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டனர் இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது இதேபோல் சென்னை பள்ளியிலும் வெடிகுண்டு மிரட்டல் வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது